முன்னாள் ஜனாதிபதிகள் தொடர்பான சட்டமூலம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நிலையில் முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச மற்றும் மைத்திரிபால சிறிசேன, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆகியோர் தங்களது உத்தியோகபூர்வ இல்லத்தை அரசாங்கத்திடம் ஒப்படைத்துவிட்டு வெளியேறுவதற்கான ஆயத்தங்களை செய்து வருவதாக கூறப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதிகளின் ஊடக தொடர்பாளர்கள் இந்த ஒரு செய்தியை உறுதிப்படுத்தியிருக்கின்ற நிலையில முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவர்கள் கொழும்பில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை சட்டமூலம் நிறைவேற்றப்படுவதற்கு முன்னரே அந்த வீட்டை விட்டு வெளியேறியதாகவும் ஒரு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கமைய முன்னாள் ஜனாதிபதி உடைமைகளை அகற்றிவிட்டு பத்திரமுல்லையில் உள்ள ஒரு வீட்டுக்கு சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஜனாதிபதியின் உரிமை சட்டம் மூலம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறுவதற்கான ஆயத்தங்களை செய்து வருவதாக அவரது ஊடக பேச்சாளர் வழக்கறிஞர் மனோஜ் கமகே இந்த செய்தியை உறுதிப்படுத்தியிருக்கின்றார். சட்டபூர்வமாக அறிவிக்கப்பட்டவுடன் அரசாங்கம் அதற்கேற்ப செயல்படும் என்று அவர் வலியுறுத்தியிருந்தார். கொழும்பு 7 விஜயராம மாவட்டத்தில் அமைந்துள்ள தற்போதைய உத்தியோகபூர்வமான இல்லத்தை விட்டு வெளியேறுவது குறித்து மஹிந்த ராஜபக்சவுடைய குடும்பங்கள் முடிவெடுப்பார்கள் என்றும் மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவும் தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை, அதாவது கொழும்பு 7 நிதாஸ் மாவட்டத்தில் அமைந்திருக்கின்ற தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறதுக்கான ஏற்பாடுகளை செய்து வருவதாக அவருடைய ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றார். ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளின் உரிமைகளை நீக்குவதற்கான சட்டமூலத்தை அரசாங்கம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்த பிறகு அதற்கு எதிராக பல தரப்பினர் நீதிமன்றத்தில் மனுக்களை தாக்கல் செய்திருந்தனர். ஆனால் இந்த சட்டமூலம் அரசியலமைப்புக்கு முரணானதல்ல என்று உச்ச நீதிமன்றம் அறிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான அரச வரப்பிரசாதங்கள் அனூர் அரசாங்கத்தினால் நீக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியாக காணப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது விஜயராமாவில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து இன்றைய தினம் விடை கொடுத்தார் என்ற ஒரு செய்தி மிக பரபரப்பை ஏற்படுத்திய ஒரு செய்தியாக உலகம் முழுவதும் பரவிக் கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். இன்றைய தினம் நாட்டில் அங்கங்கே பார்க்கக்கூடிய கருத்துக்கள், முக்கியமான கருத்துக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, நாட்டிலே இடம்பெற்ற யுத்தத்தை நிறுத்திய ஒரு தலைவருக்கு இப்படியாப்பட்ட ஒரு நிலையா என்ற கேள்வி அங்கங்கே காணப்பட்டிருந்தது. இதே நேரத்தில் தன்னுடைய மகன் நாமல் ராஜபக்ச ஒரு உருக்கமான பதிவொன்றை தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். தன்னுடைய தந்தை எங்கிருந்து ஆரம்பித்தாரோ அவருடைய அரசியல் வாழ்க்கையை அந்த இடத்துக்கு திரும்ப போயிருக்கிறார் என்ற ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். தங்காலைக்கு இப்பொழுது மஹிந்த ராஜபக்ச அவர்கள் சென்றிருக்கின்றார். அது ஒரு மிகப்பெரிய கேள்வியையும் எழுப்புவதாக சொல்லப்படுகின்றது. அதே நேரத்தில் முக்கியமாக இன்னும் ஒரு அரசியல் தரப்பால் சொல்லப்பட்ட ஒரு விஷயம், எதிர்காலத்தில் anurakumara disanayaka அவர்களுக்கு மஹிந்த ராஜபக்ச அவர்கள் வாழ்ந்த இந்த வீட்டை கொடுப்போம் என்ற ஒரு செய்தி அன்றைய தினம் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அது சம்பந்தமாக மேலதிகமாக பேச விரும்பல, அது எதிர்காலத்தில் பார்க்கலாம் அது என்ன நடக்கப் போகின்றது சொல்லி. அதே நேரத்தில் நிறைய நிறைய எல்லா ஊடகங்களையும் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தின்னு சொன்னாங்க. இன்றைக்கு மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய இல்லத்தை விட்டு வெளியேறின ஒரு செய்தி தான் மிக பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் மைத்திரிபால சிறிசேன மற்றும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்களுக்கும் இதே நிலைமை இருந்திருந்தாலும் அவர்களை விடவும் அதிகமாக பேசப்படுகிறது மஹிந்த ராஜபக்ச வெளியேறிய ஒரு சம்பவத்தை தான் நிறைய மக்களால் பேசப்படுகிற ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கின்றது. சரி, பார்க்கலாம் எதிர்காலங்களில் என்ன நடக்க இருக்கின்றது. மஹிந்த ராஜபக்ச அடுத்தடுத்த கட்டங்கள் என்ன செய்ய போகிறார், அவருடைய அரசியல் வாழ்க்கையை ஒருபோதும் நான் விட போறதில்லை என்றும் சொல்லியிருக்கின்றார். அதே நேரத்தில் வீட்டை விட்டு வெளியேறுகின்ற பொழுது ஊடகவியலாளர்களால் கேட்ட ஒரு கேள்வி, ஊடகங்களுக்கு ஏதாச்சும் சொல்ல விரும்புகிறீர்களா? அதற்கு அவர் சொல்லியிருந்தார், என்ன சொல்லியிருக்கிறது, எங்களை போகச் சொன்னார்கள் போகிறோம் என்ற ஒரு வார்த்தையை மட்டும் ஷோர்ட்டாக சொல்லி முடிச்சிருந்தார். அதே நேரத்தில் நாமல் ராஜபக்சவுடைய அந்த உருக்கமான பதவியில் அவர் சொல்லியிருந்தது, தன்னுடைய தந்தை எங்கிருந்து தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை ஆரம்பித்தாரோ அதே இடத்துக்கு மீண்டும் போயிருக்கிறார் என்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அந்த கருத்தில் பல விஷயங்களை உள்ளடக்கியிருக்கிற மாதிரி தோன்றுகின்றது. பார்க்கலாம் எதிர்காலத்தில் என்ன நடக்க இருக்கின்றது, மேலதிகமாக வருகின்ற செய்திகளை பார்த்துக் கொள்வோம். அதே நேரத்தில் இன்னும் ஒரு முக்கியமான செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. பாத்தாள உலக தலைவர் கெஹல் பத்தர பத்மேவுடன் தொடர்பு இருப்பதாக குற்றம் சாட்டி கம்பஹா பிரிவு குற்ற புலனாய்வு பிரிவில் கடமையாற்றக்கூடிய துணை ஆய்வாளரை குற்ற புலனாய்வு பிரிவினர் கைது செய்திருப்பதாக ஒரு செய்தி இன்றைய தினம் கிடைக்கப்பட்டிருந்தது. புலனாய்வாளர்களின் கூற்றுப்படி இந்தோனேஷியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட பத்மே மற்றும் 4 ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற பிரமுகர்களுடன் இந்த அதிகாரி உறவை பேணி வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பாத்தாள உலக வலையமைப்பில் குறித்த அதிகாரியின் தொடர்பு எந்த அளவிற்கு உள்ளது என்பது குறித்து குற்ற புலனாய்வு துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக கூறப்படுகின்றது. இன்றைய தினம் இப்படி ஒரு செய்தியையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே நேரத்தில் இன்னும் ஒரு முக்கியமான செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. நாடாளுமன்றத்தில் ஏற்பட்ட பரபரப்பான சூழ்நிலை காரணமாக சபாநாயகர் அவை நடவடிக்கைகளை 10 நிமிடம் ஒத்திவைத்தார் என்ற ஒரு செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. பிரதி பாதுகாப்பு அமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர மீதான எதிர்க்கட்சியின் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை சபாநாயகர் நிராகரித்ததை தொடர்ந்து ஏற்பட்ட பதற்றமான சூழ்நிலை காரணமாக சபாநாயகர் நாடாளுமன்றத்தை 10 நிமிடங்கள் ஒத்திவைத்ததாக ஒரு செய்தி இந்த காணொலியை பதிவு செய்கின்ற நேரத்தில் கிடைக்கப்பட்டிருந்தது. இந்த ஒரு செய்தி பிரிவுக்கு யாராச்சும் புதுசாக வந்துட்டு சொன்னாக்கா மறக்காம இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்களை பாருங்க. நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்னும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன் தாஜுத்தீன் ரைஸ். நன்றி.